மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
காமராசரை ஆதரித்த தலைவர் தான் பெரியார். இதையெல்லாம் இந்த வரலாறு படிக்காத இந்த தண்டப்பயல்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. சங்கி பயல்கள் காசு தருவாங்க, வந்து பேமெண்ட் போட்டு விடுவாங்கிறதுக்காக காத்திருக்கிற இவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பெரியாரை வந்து நீ பேசுவதால் பெரியாரின் புகழ் கூடும். எல்லா படமும் தேட்டர்ல ஓடும்னா சீமான் எடுத்த படம் பூரா தேட்டரை விட்டு தான் ஓடுச்சு. யாரெல்லாம் மேடையேற்றி அழகு பார்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை அடையாளப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை உருவாக்கினார்களோ அவர்களுக்கே நீ துரோகம் செய்தவன். சீமானை இப்படி கதற விட்டது பெரியார். சீமானுடைய மண்டைக்குள்ளதான் மண் இருக்கு. பெண்ணை வந்து நான் ஏழு முறை கருக்கலைப்பு செய்தேன், நான் ஒரு மா வீரன்னு சொல்றாருங்க. பெண்கள் ஓட்டு போடுவாங்களா அவருக்கு? டெபாசிட் வாங்க முடியாத ஒரு கட்சி நடத்துறவனை பார்த்து நீ முதலமைச்சராயிரும் முதலமைச்சராயிரும் சொல்றது மாதிரி ஒரு மோசடி ஏதாவது இருக்கா?
ம்.
சீமான் வந்து வெளிப்படையாக கூட்டணி இல்லை என்று சொல்வாரே தவிர மறைமுகமாக அவர் வந்து அதிமுகவிலே பணம் வாங்குகிறார்.
ம்.
மாணவர் தலைவராக இருந்த காரிமுத்தை கொண்டு வந்து தமிழ் தேசிய போராளி சொல்லி உனக்கு வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன். பிரபாகரனை வந்து பிடித்து வந்து தூக்கிலே போட வேண்டும் என்று ஜெயலலிதா முழங்கிய போது சபாநாயகராக இருந்தவர் காளிமுத்து. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமாங்கிறார். நீ எதுக்குடா வாழ்றீங்க, காசை கொடுத்துட்டு போங்கடாங்கிறார். ராஜாவை பேரறிஞர்னு எந்த முட்டாளாவது சொல்லியிருக்கானா தமிழ்நாட்டுல?
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். ஆஹ் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஆஹ் மே பதினெட்டு அன்னைக்கு கோயம்புத்தூர்ல கொடிசியால தமிழ் பேரெழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நிகழ்வு நடத்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து ரொம்ப அமைதியா இருந்தார் இடையில. இப்போ மறுபடியும் பிரஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. கடைசியா கொடுத்த இந்த பிரஸ் மீட்ல மீண்டும் ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்துல எப்படி பேசினாரோ அதே போல இது எங்க கக்கன் மண், காமராஜர் மண் ஆஹ் அப்படின்னு ஒரு லிஸ்டா சொல்லிட்டு பெரியார் மண் கிடையாது, பெரியாரே ஒரு மண் தான் பேசியிருக்காரு. யாரும் கக்கன் மண்ணும் காங்க காமராஜர் மண்ணு யாரும் இல்லைன்னு சொல்லல, பெரியார் மண்ணுன்னு சொல்றதை அவர் ஏத்துக்கல. மீண்டும் மீண்டும் பெரியாரே ஒரு மண் அப்படின்னு வந்து அங்க நின்றுருக்காரு. ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுத்து மீண்டும் மீண்டும் அதை எடுக்கிறார்?
ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக இன்னொரு கட்சி தலைவரை நிறுத்துவது என்பது முதல்ல வரலாற்று பிழையானது.
ம்.
இலக்கியத்துல சொல்லுவாங்க, ஒரு ரோஜா பூவை இன்னொரு ரோஜா பூவிற்கு ஒப்பிடாதே, ஒவ்வொரு ரோஜாவுக்கும் தனித்தன்மை இருக்கிறது என்று கவிதையில் சொல்லுவாங்க. தலைமை பண்புக்கும் அப்படிப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது.
ம்.
பெரியாரை வந்து ஏற்றுக்கொண்ட தலைவர் தான் காமராசர்.
ம்.
காமராசரை ஆதரித்த தலைவர் தான் பெரியார். இதையெல்லாம் இந்த வரலாறு படிக்காத இந்த தண்டப்பயல்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, முட்டாள்களுக்கு தெரியுமான்னு தெரியல. வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு வெளிநாட்டு சரக்கை வாங்கி குடிச்சுவிட்டு எதையாவது வாய்க்கு வந்தது உளறிக்கிட்டு இருக்கிற சங்கி பயலுக்கு காசு தருவாங்க, வந்து பேமெண்ட் போட்டு விடுவாங்கிறதுக்காக காத்திருக்கிற இவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. காமராசரை தந்தை பெரியார் ஆதரித்திருக்கிறாரே. இப்படிப்பட்ட வரலாற்று பிணைப்பு கொண்ட தலைவர்கள், ஒருவர் மீது ஒருவர் மரியாதை கொண்ட தலைவர்கள் அவங்க. அதனால காமராஜர் அவர்கள் வந்து எவ்வளவு பெரியாரை மதித்திருக்கிறார், வஉசி வந்து வஉசியை எவ்வளவு போற்றி இருக்கிறார்கள், இவங்கெல்லாம் காந்திய தொண்டர்களாக தொடர்ந்தவங்க. நீங்க இந்த விடுதலை போராட்ட வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு தொடர்ச்சியாகத்தான் தந்தை பெரியாரே இருக்கிறாரு. பின்னால வந்து சமூக நீதி கோட்பாட்டுக்காக, சமத்துவ கோட்பாட்டுக்காக, சாதி ஏற்றத்தாழ்வுக்காக அவர் சுயமரியாதைக்காக வெளியில வந்துட்டாரே தவிர அடிப்படையில இவர்களோடு ஒரு ஒருவராகத்தான் அவர் இருந்தாரு.
ம்.
பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சிகளை வந்து வந்து பிரிவினை செய்வார்கள் என்பது நம்ம பார்த்திருக்கிறோம். தலைவர்களை வைத்து பிரித்தாளும் சூழ்ச்சி செய்வதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இது ரொம்ப பெரிய மோசமானது. எந்த தலைவன் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றாரு, என் வாழ்நாளில் மகத்தான ஆளுமையாக மகாகவி பாரதியாரை சந்தித்தேன் புதுச்சேரியில. இவரை விடவும் ஒரு ஆளுமை உண்டா என்று நான் வியந்து பார்த்த ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் தந்தை பெரியார். அப்ப பாரதிதாசனுடைய பாடலை கொண்டு வந்து நீங்க வந்து புதுச்சேரியினுடைய தேசிய கீதம் வந்து தமிழ் நீங்க வந்து அந்த பாடலை வந்து நீங்க பாட வைக்கிறீங்களே, பாரதிதாசன் ஏற்றுக்கொண்ட தலைவர் தந்தை பெரியார்.
பாடுறீங்க.
பெண்களிடத்திலே இருக்கிற கரண்டியை பிடுங்கி விட்டு அவர்களிடத்திலே பேனாவை கொடுங்கள், அறிவை ஊட்டுங்கள். ஒரு பெண்ணை வந்து நீ அழகுக்காக வர்ணிக்கிறாயே, புலவர்கள் எவ்வளவு பேர் கவிதை எழுதியிருக்கான், நீ அழகுக்காக வர்ணிக்கிறாயே, அவள் தேகத்தை பற்றி பாராட்டுகிறாயே, அவருடைய தேக நலன் குறித்து பாராட்டுகிறாயே, யாராவது அவருடைய அறிவு சார்ந்து பாராட்டி இருக்கிறீர்களா? பெண்களை வந்து நீங்கள் அறிவுடைமையாக பார்க்க வேண்டும், வெறும் வந்து அங்கமாக பார்க்கக்கூடாது, அழகை அழகியலாக மட்டுமே பார்க்கக்கூடாது. பெண்களை ஒரு அறிவின் அடையாளமாக பார்க்க வேண்டும் சொன்ன தலைவர் வரலாற்றில் எங்கேயுமே கிடையாது. அதனால பெரியாரை வந்து நீ பேசுவதால் பெரியாரின் புகழ் கூடும். ஏன்னா தந்தை பெரியார் தந்தை பெரியாரின் புகழை பேசியதாலத்தே உன்னையவே ஆட்டையில சேர்த்துக்கிட்டாங்க மக்கள். நீ பதினஞ்சு வருஷமா ஒவ்வொரு மேடையிலேயே, அப்ப இப்ப வரைக்கும் நீ வந்து கருப்பு சட்டை போடுறதுக்கு என்ன காரணம்? பெரியாரிய மேடைகளிலே நீ தொடர்ச்சியாக பேசி பேசி அதுலதான் நீ தோற்று போன படம் எடுத்த. நீ நீ எடுத்த படத்தை எவனுமே பார்க்கல. வீரநடைன்னு ஒரு படம் தியேட்டருக்கு வந்தவொடனே காணா போச்சு அந்த படம். கொரோனா கூட கொஞ்சம் காலம் இருந்துச்சு. அவர் எடுத்த படம் எங்கேயுமே இல்லை. எல்லா படமும் தியேட்டர்ல ஓடும்னா சீமான் எடுத்த படம் பூரா தியேட்டரை விட்டு தான் ஓடுச்சு.
தோற்று போன சினிமா இயக்குனர். உன்னை அதாவது இந்த உலகத்திலேயே ரொம்ப நன்றி கெட்டவன் யாரையாவது அடையாளப்படுத்தணும்னா, சமகாலத்துல நன்றி கொன்றவன் அப்படின்னு யாரையாவது அடையாளப்படுத்தணும்னா சீமானத்தை அடையாளப்படுத்தணும். ஏன்னா கொளத்தூர் மணி ஏற்பாடு தந்த ஏற்பாடு செய்த கூட்டங்கள்ல, கோவை ராமகிருஷ்ணன் ஏற்பாடு செய்த கூட்டங்கள்ல, பாவலர் அறிவுமதி பரிந்துரைத்த கூட்டங்கள்ல பேசியதால அடையாளம் பெற்று நீங்க வந்து நுனி மரத்துல ஏறி அடிமரத்தை வெட்டுற வேலைன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமா. ஏற்றி விட்ட மரத்தை வச்சு.
அதை அந்த வேலையை தான் அவர் செய்யறாரு. கோடாரி கம்பு மாதிரி சீமான். அது தாய்ப்பாலை அருந்தி விட்டு தாயினுடைய அந்த மார்பகத்தையே ஒரு மகன் அறுத்தான் அப்படி இருக்கும். அந்த மாதிரி நீ உன்னை யாரெல்லாம் மேடையேற்றி அழகு பார்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை அடையாளப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை உருவாக்கினார்களோ அவர்களுக்கே நீ துரோகம் செய்தவன். இன துரோகத்தை பத்தி பேசுவதற்கு முன்னாடி சீமானுக்கு நான் கேட்கிறேன், நீ எங்கிருந்து உருவானியே அவர்களுக்கு துரோகம் செய்தவன்ல நீனு, உனக்கு என்ன வரலாறு இருக்கு? ஆனா அவர் சொன்னதுல ஒரு கருத்தை நான் ஏற்கிறேன், இது பெரியார் மண் இல்லைங்கிறாரு. சீமான் மண்டைக்குள்ள மண் இருக்கிறதுக்கு அடையாளம் இது மண் இல்லைங்கிறாரு. அந்த மண்ணில் இருந்துதான் அவருக்கு என்ன வருத்தம்னா, பெரியாரின் என்கிற தொடக்கம் இவர்களுக்கு இருக்கிறனால, ஒரு தத்துவத்தின் தொடக்கம் இருக்கிற காரணத்தினால, அங்கிருந்து அண்ணா தோன்றியதுனால, அங்கிருந்து கலைஞர் வந்ததுனால, நாவலர் நெடுஞ்செழியன் வந்ததுனால, இந்த தொடர்ச்சி இருந்ததுனாலதான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலிலே திராவிட இயக்கத்தை கழித்து விட்டு யாராலையும் அரசியல் செய்ய முடியல.
இல்ல ஆ, ம்.
சீமானால அரசியல் செய்ய முடியல. சீமானை இப்படி கதற விட்டது பெரியார். அதனால அவருக்கு வந்து அதனாலதான் இருக்கிறார்.
அதனாலதான் எதிர்க்கிறாரா? ம்.
சீமானுடைய மண்டைக்குள்ளதான் மண் இருக்கு.
இல்ல, ஈரோடு இடைத்தேர்தல்ல இந்த பெரியார் எதிர்ப்பு அஹ், சீமான் அவர்களுக்கு கை கொடுத்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த தேர்தல்ல அதிமுக போட்டியிடல, பாஜக போட்டியிடல, அவங்க ஓட்டுக்கள்லாம் எங்க போச்சு அப்படிங்கிற ரிசர்ச் எல்லாம் இருக்கு. வெளிப்படையாகவே சீமான் அவர்களுக்கு போன ஓட்டுக்கள்ல பத்தாயிரம் ஓட்டு பக்கம் யாருடையது அப்படிங்கறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அரசியல் விமர்சகர்களுக்கு, அரசியல் பார்வையாளர்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படிங்கும்போது இந்த முறையும் இந்த சட்டமன்ற தேர்தல்ல, அது ஒரு இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல்ல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொ- நான்கு தொகுதிகளுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல்ல இந்த பெரியார் எதிர்ப்பு சீமான் அவர்களுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கறதுதான் என்னுடைய கேள்வி.
சீமான் இது வரைக்கும் ஏதாவது ஒரு தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாரா?
வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து கிடைச்சிருக்கு.
அதைத்தாங்க அதுதான் அதாவது என்னன்னா, யானை திண்டது போக அதுல செதறினது கொஞ்சம் சித்தரும்புக்கு போகும்னு சொல்றது மாதிரி, மாபெரும் அரசியல் கட்சிகளுக்குள் நடக்கிற அதிகார போட்டியிலே, வலுவான பலத்த போட்டியில ஏதோ மிச்சம் மீதி இருக்கிறத திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியில இருந்து ஒரு ஒரு இளம் தலைமுறை வாக்காளர்கள் கொஞ்சம் பேருக்கு அரசியல் தெரியல, சமூக நீதினா என்னன்னு தெரியல, பகுத்தறிவுனா என்னன்னு தெரியல, பெண் உரிமைனா என்னன்னு தெரியல, கடந்த கால வரலாறு தெரியாத ஒரு இளம் தலைமுறை வாக்காளர்களை ஏமாத்தி நீ ஒரு எட்டு சதவீதம் பெற்றிருக்க.
ம்.
ஆனா அது கூட கடந்த காலம் தான், எதிர்காலம் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல எப்பவுமே திமுக வேணாம் அதிமுக வேணான்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பத்து சதவீத வாக்காளர்கள் எப்பொழுதுமே இருக்காங்க, நிரந்தரமா இருக்கும்.
ம். மாற்று.
ஆனால் அவர்கள் யாராலையும் அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல வந்ததே கிடையாது.
ம்.
அது டாக்டர் ராமதாஸ்ல
மூணு டு மூன்றரை சதவீத வாக்குகள் தானே திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற இதுக்கே தேவை இருக்கு.
இல்ல, அது வந்து ரெண்டு பேருடைய வாக்கு சதவீதத்துக்கும் நடுவுல ஓடக்கூடிய ஒரு வித்தியாசம், இடைவெளி.
ம்.
ஆனால் அந்த இடைவெளியை வைத்து கொண்டுதான் சீமான் ஒரு வியாபாரம் பார்க்கிறார்.
ம். இல்ல, இந்த எட்டரை சதவீத வாக்குகள் வந்து பெரிது தானே.
அதனால என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒரு வாக்கு பெறுவதன் மூலமாக,
இந்த முறை யாருக்காவது அவரு தேர்தலுக்கு பிறகு யாருக்காவது ஒருவேளை அவரு எட்டரை சதவீதங்கிறது அவருடைய வழக்கம் போல ரெண்டு சதவீதம் கூடி ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் வந்துச்சு அப்படின்னா அவரு ஆதரவு யாருக்காவது கொடுத்தாருன்னா அது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்ல.
அதாவது அரசியல்ல வந்து நிரந்தர வாக்கு வங்கி அல்ல அந்த எட்டரை சதவீதங்கிறது.
ம்.
நீங்க ஆத்துல தண்ணி ஓடுது, ஒரு முறை முங்குறீங்க, அதே தண்ணியில ரெண்டாவது முறை முங்க முடியாது, அந்த தண்ணி ஓடிடும்.
ம். இல்ல, ஆமா,
நீங்க அருவியில குடிக்கிறீங்க, அதே தண்ணியில மறுபடியும் நனைய முடியாது, அந்த தண்ணி ஓடிடும். நீங்கள் சென்ற தேர்தலில் எட்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கிருக்கீங்க, அதனால எப்பவுமே நீங்க எட்டு புள்ளி ரெண்டு வாங்கிருவீங்கன்னு அர்த்தம் கிடையாது
அதை விட டபுள் மடங்கு வாங்குவார் அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு என்ன, அதுக்கு பின்னாடி அவருடைய அரசியல் இமேஜ் பல மடங்கு கீழே இறங்கி
இல்ல இல்ல இந்த கோவை நிகழ்ச்சிக்கு பிறகு சீமான் அவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதினேழு சதவீத வாக்குகள் கிடைக்கும், அதை எடுப்பார் அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு ஆள் தான் சொல்றாரு. அவருடைய ஒத்த ஓட்டை வேணா இந்த முறை நீங்க சேர்த்துக்கோங்க பர்சன்டேஜ்.
ம்.
ரவீந்திரன் துரைசாமியுடைய ஒத்த ஓட்டு முத்தையா மாதிரி அவர் அவருடைய ஒரு ஓட்டை வேணா சேர்த்துக்கோங்க. அவர் என்ன நினைக்கிறாரு, நான் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவன், அவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால வந்து அவர் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாரு.
ம். ம்.
சீமான் ஒரு பாலியல் குற்றவாளியா இருக்கிறாரு, குற்றச்சாட்டுக்கு ஆளானவராக இருக்கிறாரு.
குற்றச்சாட்டுக்கு ஆளானவர். ம்.
ஆமாங்க, அவர் ஒரு பெண்ணை வந்து நான் ஏழு முறை கருக்கலைப்பு செய்தேன், நான் ஒரு மா வீரன்னு சொல்றாருங்க. பெண்கள் ஓட்டு போடுவாங்களா அவருக்கு? பெரியாரை குறித்து எல்லாரையும் மோசமா பேசின பின்னாடி எந்த கட்சியும் போட்டியிடாதப்பயே இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தானே வாங்குறாரு. அவருக்காக அவரால் டெபாசிட்டை வந்து கட்டுத்தொகையை காப்பாற்ற முடிந்ததா? அவருக்கு அரசியலே கிடையாது. டெபாசிட் வாங்க முடியாத ஒரு கட்சி நடத்துறவனை பார்த்து நீ முதலமைச்சராயிரும் முதலமைச்சராயிரும் சொல்றது மாதிரி ஒரு மோசடி ஏதாவது இருக்கா?
ம். சரி, இவ்ளோ நடந்து நீங்க இவ்ளோ சொன்னாலும் கோவையில ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, தமிழின தமிழின பேரெழுச்சி நாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவருக்கு கூடிய கூட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
மூட நம்பிக்கை ஏதாவது இருக்கா?
நீங்க என்னதான் குற்றச்சாட்டுகளை வச்சாலும் எவ்வளவுதான் வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியார் எதிர்க்கிறாரு, பெரியார் மண்ணுன்றாரு, பெண்களுக்கு மதிப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகளை வச்சாலும் ஆஹ் இந்த கூட்டம் வந்து குறையலையே.
தமிழ்நாட்டு அரசியல்ல நிரந்தர என்டர்டைன்மெண்ட்டுக்கு சில பேர் பயன்படுறாங்க. அதுல ஒருவர் சீமான். சாலமன் பாப்பையா வந்து பட்டிமன்றத்துக்கு கூட்டம் கூடுது, அதனால சாலமன் பாப்பையா முதலமைச்சர் ஆயிரம் சொல்ல முடியுமா?
அந்த கூட்டத்துல அவர் பேசும்போது சொன்னாரு, என்ன பார்த்து பயப்படுறாங்க எல்லாம், ஒவ்வொருத்தனும் என்ன பார்த்து பயப்படுறான். ஏன் பயப்படுறான்னா, சீமான் வந்து நம்ம கருத்தியலுக்கு எதிரா பேசுறான், அவன் வந்து வளர்ந்துடக்கூடாது, அவன் ஆட்சியை பிடிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறான், உங்க பிள்ளைகளான எளிய பிள்ளையான எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவர் பேசுறாரு.
உண்மைதான். ஏன்னா சீமானை பார்த்து யாரெல்லாம் பயப்படுறான்னா,
அப்ப சீமான் அவர்களை பார்த்து எல்லா கட்சிகளும் பயப்படுதுன்னு தானே அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல சீமானை பார்த்து பல பேர் பயப்படுறது உண்மை.
ம்.
ஏன்னா சீமானை நம்பி போனவங்க பல பேர் கைப்பொருள் இழந்துட்டாங்க, காசை இழந்துட்டாங்க, சொத்தை இழந்துட்டாங்க, ரொம்ப பேர் பணத்தை இழந்துட்டாங்க. அதனால அவரை பார்த்து பயப்படுறாங்கிறது உண்மைதான். ஏன்னா அவர் அவ்வளவு மோசடிகளை செஞ்சிருக்கிறாரு, பண மோசடிகள் செஞ்சிருக்கிறாரு, பல பேர் பணத்தை வாங்கி வந்து ஒரு இது பண்ணியிருக்கிறாரு. தேர்தலில் நிக்கிறதே கூட பேக்கேஜுக்காக தான் நிக்கிறாரு. நேர்முக கூட்டணி இல்லையே தவிர சீமானுக்கு மறைமுக கூட்டணி இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. அவரோடு பயணித்தவர்கள்ல த மதுரையை சேர்ந்த வெற்றிக்குமரன்ல இருந்து ஜெகதீச பாண்டியன்ல இருந்து அவருடைய மாவட்ட பொறுப்பாளர்களாக இருந்து பதினாறு மாவட்டங்கள்ல இருந்து வெளியேறியவர்கள இருந்து எல்லாருமே சொல்றது என்னன்னா, சீமான் வந்து வெளிப்படையாக கூட்டணி இல்லை என்று சொல்வாரே தவிர மறைமுகமாக அவர் வந்து அதிமுகவிலே பணமாக்குகிறார்.
ம்.
இப்ப வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதே அவருடைய திட்டம் என்னவென்றால், பாஜகவிடம் வந்து அவர் பணம் பெற்றுக் கொள்வதற்காகத்தான், ஒரு மறைமுக கூட்டணிக்காகத்தான் பெரியாரை வந்து அவர் இழிவுபடுத்தியதை வந்து யார் பாராட்டுறா? துக்ளக் குருமூர்த்தி பாராட்டுறாரு.
ஹெச் ராஜா அவர்கள் பாராட்டுறாரு.
அப்ப பெரியார் என்ன செய்வாராம் அந்த காலத்துல, பார்ப்பன பத்திரிகையில் நம்மளை பாராட்டி ஏதாவது எழுதி இருக்கிறதா அப்படின்னு கேட்பாராம். ஆமாங்கய்யா, எழுதி எழுதி இருக்கின்றால் நாம எங்கேயோ தவறு செய்யறோம்னு அர்த்தம். அவர்கள் நம்மை திட்டுனாங்கன்னா நம்ம சரியா இருக்கணும்னு அர்த்தம். குருமூர்த்தி ஒருவரை பார்த்து பாராட்டுகிறார் என்று சொன்னால் சீமான் எவ்வளவு தரந்தாழ்ந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பெரிய துரோக அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேசுறார் பயங்கரமா, கக்கனை வந்து எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா அப்படிங்கிறாரு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை சுட்டு பச்சை படுகொலை செய்த போதே போலீஸ் மந்திரி கக்கன் தான். அவர் பொது வாழ்க்கையில வந்து அவர் யாருடைய காசையும் சாப்பிடாதவரா இருக்கலாம்.
எளிமையானவர்.
ஆனால் அந்த துப்பாக்கி யாரை நோக்கி சுட்டது? மொழி போராட்டத்திற்காக இந்தியை ஏற்க மாட்டோம் என்று சொன்ன மாணவர்களுக்காக துப்பாக்கி வந்து முழங்கியது யாருக்காக? யாருக்காக துப்பாக்கி சுட்டுச்சு? இந்திய தேசியத்துக்காக தான் அவர் வேலை பார்த்தாரு. அவரை தலைவர் சொல்லிட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை வைத்த திராவிட இயக்கத்தை வந்து நீ ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னேன்னா இதை விட இன துரோகம் என்ன இருக்கிறது? சீமான் வந்து தமிழர்களுக்கு தமிழர்களுக்கான அரசியல் செய்கிறோம் சொல்றது எவ்வளவு போலித்தனமானது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வந்து மாணவர்களை பச்சை படுகொலை செய்து மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு நம்ம வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நம்ம சொல்றோம், அது இது அதை விட கொடூரமானது இல்லையா? அப்ப அதையெல்லாம் நீங்க ஆதரிக்கக்கூடிய, அப்ப நீங்க அதை ஆதரிக்கிறீர்களா?
ம்.
எதற்காக வந்து காமராஜர் வீழ்த்தப்பட்டார்? ஏன் காம வந்து காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது? வரலாற்றை போய் படிங்க. மொழி போராட்டத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மொழி போராட்டத்திலே அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த சட்ட நகலை தீ வைத்து எரித்தவரே பின்னால் சபாநாயகராக இருந்த காளிமுத்து, அவர் மறைந்த காரணத்தினால உங்களுக்கு மாமனார். அவர் உயிரோடு வந்திருந்தா அவர் நடந்திருக்காது. அப்படி திராவிட இயக்கத்தினுடைய ஒரு முன்னோடி தலைவராக, மாணவர் தலைவராக இருந்த காளிமுத்தை கொண்டு வந்து தமிழ் தேசிய போராளி சொல்லி உனக்கு வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன்.
இந்த கோவையில நடந்த நிகழ்ச்சியில அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க. லிஸ்ட் ஆஃப் தலைவர்களை வச்சிருக்கும் போது அவருடைய புகைப்படத்தையும் பெருசா வச்சிருக்காங்க.
அதாங்க சட்டப்பேரவையில
அதுக்கு முன்னாடி அந்த மேடையில இந்த பிரஸ் மீட்ல பேசும்போது கூட அதிமுக பத்து வருஷமா வந்து என்னத்த பண்ணாங்க, கொள்ளையடிச்சாங்க, திமுக அஞ்சு வருஷமா கொள்ளையடிக்கிறாங்க, மாறி மாறி ரெண்டு பேரும் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்கன்னு அவர் பேசும்போது
அந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்துல தானே இவர் இருந்தாரு. காளிமுத்து வந்து அதிமுக தானே இருந்தாரு. இவர் சொல்ற இதை ஏற்றுக்கொண்டார்.
அது யாரும் கேட்கலையே.
அதான் அது யாரும் கேட்கணும் தேவையில்லை. அவருக்கு மாமனாரா இருக்கிறார் என்கிற ஒரு தகுதியே அவர் தமிழ் தேசிய போராளிக்கான தகுதியாக மாறிவிட்டது.
ம்.
அது பிரபாகரனை வந்து பிடித்து வந்து தூக்கிலே போட வேண்டும் என்று ஜெயலலிதா முழங்கிய போது சபாநாயகராக இருந்தவர் காளிமுத்து.
ம்.
அவர் மறுப்பு தெரிவித்தாரா? அவர் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக மாறிடுவாரா? மறைந்து விட்டால் ஒருவர் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக மாறிவிட முடியுமா? ஹிட்லர் வந்து காந்தி ஆயிடுவாரா மறைந்து விட்டா? இது என்ன எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை இது. சீமான் பண்ணுவது ஒரு வாய்ஜால அரசியல், மேடை வியாபாரம், மாலை நேரத்து மேடை பேச்சு வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவரை தவிர அவர் ஒரு நாளும் உண்மையான தமிழ் தேசியத்துக்கான ஆளாக என்றைக்குமே இருந்தது கிடையாது, இருக்க போறதும் கிடையாது.
இந்த மேடையில, கோவை மேடையில பேசும்போது சீமான் அவர்கள் கூட்டணி இல்ல அப்படிங்கிறத அ அறிவிச்சிருக்காரு. ஆஹ் அவர் தனித்து போட்டி தனித்து போட்டின்னு நூறு முறை சொல்லியிருந்தாலும் ஆஹ் சீமானுக்கும் தவெக விஜய் அவர்களுக்கும் பாஜக அதிமுக எப்படியாவது இவங்களை கூட்டணியில கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அவரிடத்துல கேள்விகள் வைக்கப்பட்டது. தனித்து போட்டிங்கிறது அங்க உறுதிபட சொல்லியிருக்காரு. ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இதுல பேசும்போது இத்தனை தோல்விகளை கண்ட பிறகும் ஒரு அரசியல் கட்சி தலைவன் நின்று போராடியது உண்டா, நான் நிக்கிறேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஆஹ் இந்த முறை சீமான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா?
கிடைக்காதுன்னு அவரே சொல்லிட்டாரே. போன தேர்தலையும் நான் தோற்றேன், அதுக்கு முந்தின தேர்தலையும் தோற்றேன், அதுக்கு முன்னாடி நான் தான் தோத்தேன், எல்லா முறையும் நான் தோற்பேன், அடுத்து வர்ற தேர்தலையும் தோற்பேன்னு சொல்லிட்டாருல.
ம்.
கூட்டணி இல்லைன்னா நான் தோற்பேன்னு தானே சொல்றாரு. அவரே வெற்றி பெறுவேன்னு சொல்லவே இல்லையே. அவரே பாட்டு பாடுறாரு, தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கிறான். அப்படின்னா தோல்வி நிலையா தான்டா இருக்கும் நம்ம கட்சியில. நான் இருக்கிற வரைக்கும் ஜெயிக்க விட மாட்டேன்டா, உங்களை எல்லாம் எம்எல்ஏ ஆக்க விட மாட்டேன்டா, எம்பி ஆக்க விட மாட்டேன், யாரையும் கவுன்சிலர் ஆக்க விட மாட்டேன், நீ கடைசி வரைக்கும் அண்ணனுக்கு பணத்தை கப்பம் கட்டிட்டு கையை தட்டிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிச்சுட்டு திரிங்கடான்னு சொல்லிட்டார்ல. இதை விட தெளிவா யார் சொல்ல முடியும்? எந்த தலைவன் சொல்லியிருக்காங்க வரைக்கும் என் கட்சி விளங்கவே விளங்காதுங்கிறத, கூட்டணி கிடையாது, நம்ம தோல்வி நிலையானது அப்படின்னு பாட்டே பாடுறாரே. தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமாங்கிறார். நீ எல்லாம் எதுக்குடா வாழ்றீங்க, காசை கொடுத்துட்டு போங்கடாங்கிறார்.
இளைஞர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும்படியா சொல்லியிருக்காரு. ஆஹ் இளைஞர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல அஹ் முக்கியமா மெயினா கடந்த தேர்தல்ல வந்து ஆண்கள் பெண்கள் சரிசமமா வந்து வேட்பாளர்களா அறிவிச்சிருந்தாரு. இந்த முறை இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த முறை இளைஞர்கள் அப்படின்னு முன்மொழிய காரணம் என்ன?
அதாவது
தவெக வருவதனால எனக்கு எந்த நஷ்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
கொஞ்சம் கூடுதல் வயது இருக்கிறவனுக்கு விவரம் வந்துடுது. கட்சியில இருக்க மாட்டேங்கிறான், கிளம்பிடுறான். ஜெகதீச பாண்டியன் கிளம்பிட்டாப்புல, வெற்றிக்குமார் கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சவங்க கிளம்பிடுறாங்க. அதனால அடுத்து ஏமாறுறதுக்கு ஆள் வேணும்ல. அடுத்த செட்டு நீங்க வந்து உங்களுக்கு இந்த சீட்டு கம்பெனிலாம் நடத்துறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊர்ல சீட்டு போடுவாங்க, எல்லாமே அது காலி ஆயிரும். அப்புறம் வந்து ஏரியா காலி பண்ணிடுவாங்க, வேற ஊர்ல வேற பேர்ல பண்ணுவாங்க. அதனால இது ஒரு சீட்டிங் கம்பெனி, ஒரு சீட்டு கம்பெனி மாதிரி நடத்துறாரு.
ம்.
ஜெயிக்க போறது இல்ல, டைட்டானிக் கப்பல் மாதிரி மூழ்க போற கப்பல், அதுல தலைக்கு மேல வெள்ளம் போனா சாணம் என்ன முளம் என்னன்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியில வந்து ஒருத்தன் போட்டிடுறதுனால அவன் என்ன ஆக போறான், அவன் கை காசு போகும், அவன் ஆட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போய் நாலு இடத்துல போய் சொல்லுவேன், சீமானு ஒரு மேடையை போடுவேன் நான் வர்றேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல என்ன ரைட்டை வசூல் பண்ணிடுவாப்புல.
ம்.
அவங்க கொஞ்சம் கொடுக்கறதுல கொஞ்சம் சுகாரிச்சிட்டாங்கன்னு சொல்லி bjp ட்ட பணம் கேட்குறாப்புல, பெரியார் எதிர்க்கிறேன், நான் தமிழ்நாட்டில் காலி பண்ணிடுறேன், அடுத்து bjp ஆட்சி தான். எச் ராஜாவை பேரறிஞர்னு எந்த முட்டாளாவது சொல்லியிருக்கானா தமிழ்நாட்டில்? நான் கேட்குறேன், எச் ராஜா அதை ஒத்துக்குருவாரா? அவருக்கே தெரியும் அவர் முட்டாள், காரக்குடிக்காரன் அத்தனை பேரும் சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் எச் ராஜாவை பேரறிஞர் என்று சொல்லுகிறவன் மானங்கட்டவனா இருப்பானா இல்லையா? மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுனார் தந்தை பெரியார். சீமான்னு ஒரு ஆள் பின்னாடி வருவார்னு அவருக்கு எப்படி தெரியும் தெரியல. இந்த மானங்கட்ட அரசியலுக்கு இந்த கட்சியை ஊத்தி மூடிட்டு போயிடலாம்.
ஆஹ் நாம் தமிழர்ல இருந்து பல்வேறு இளைஞர்கள், நாம் தமிழர் வந்து நம்ம சீமான் அவர்களை எவ்வளவு விமர்சிச்சாலும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற
இளைஞர்களின் அறியாமை தீரணும்னு நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான். அரசியல் அறிவு வர வேண்டும்.
இல்ல, ஆமா, அவங்க வந்து எதையுமே எதிர்பார்க்காம.
அவர்கள் தந்தை பெரியாரை படிக்க வேண்டும், மார்க்சியை படிக்க வேண்டும், அம்பேத்கரை படிக்க வேண்டும். படித்தால் சீமான் எவ்வளவு பெரிய டுபாக்கூர் என்று அவருக்கு தெரிய வரும்.
நன்றி சார், நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.